There is very famous saying, dental neglect தான் வந்து உங்களுக்கு will be a huge burn in your பாக்கெட்னு சொல்லுவாங்க. ஸோ ஏர்லியாக நம்மளுக்கு ஒரு பெயினோ இல்லை ஒரு ப்ராப்ளம் நம்ம வந்து பார்க்குறோன்னா இமீடியட்டாக நம்ம ஒரு டென்டிஸ்ட் இல்லை அதை சார்ந்த ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போகிறப்போ நம்மளுக்கான சொல்யூஷன் ஈஸியாக கிடைக்கும். 99% ஏர்லியாக வரப்போ டூத்தை நம்ம சேவ் பண்ண முடியும். அதாவது எந்த பூச்சிப்பல்லாக இருந்தாலும் there are certain grades. வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ப்ரெஷர் ரொம்ப இருக்குன்ற மாதிரி இருந்ததுன்னா ரூட் கெனாலுன்ற ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். நம்ம ஓரல் ஹெல்த்துன்றது தான் நம்மளுடைய என்டையர் பாடிக்கு வந்துட்டு it's an introduction மாதிரி. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு அம்மா கிட்ட இருந்து பல்லோட சைஸும் அப்பா கிட்ட இருந்து ஜா சைஸும் வந்ததுன்னா மிஸ் மேட்சாக இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு பல்லு வந்து முன்னாடி பின்னாடி வருது.
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா orthodontist and alignment specialist Krishnapriya தான் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ஓரல் ஹெல்த்தை பற்றி நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாம். Hi ma'am.
Hello ma'am. Hi.
எப்படி இருக்கீங்க?
I am good. How you?
So sweet. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கீங்க.
Nice. Thank you so much.
So first question வந்து ஓரல் ஹெல்த் அப்படின்னா என்னது மேம்?
நம்மளுக்கு ஒரு உடம்புக்கு ஒன்றுனா நம்ம ஒரு doctor கிட்ட போகிற மாதிரி நம்மளோட வாயில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ஒரு டென்டிஸ்ட் கிட்ட போகிறது it's good.
ஆமாம்,
So அந்த ஓரல் ஹெல்த்தை நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணோன்னா நம்மளோட டென்டல் விசிட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஓரல் ஹெல்த்துன்றது நம்மளுடைய பற்கள் அண்ட் அதை சார்ந்து இருக்கிற விஷயங்களை நம்ம எவ்வளோ பாதுகாத்து வைக்கிறோமோ அதுதான் நம்ம ஓரல் ஹெல்த்தோடைய மெயின்டெனன்ஸ்.
பட் அது வந்து யாருமே கேர் பண்ணுறதில்ல அப்படின்னு தான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன். Because அந்த கார்கிள்லாம் நமக்கு தெரியும், ஆனால் அது பண்ண மாட்டோம். அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுனால என்ன மாதிரியான இஷ்யூஸ்லாம் வரும் மேம்?
There is very famous saying, dental neglect தான் வந்து உங்களுக்கு will be a huge burn in your பாக்கெட்னு சொல்லுவாங்க.
ஓகே,
அதாவது ஒரு பல் சின்னதாக நம்மளுக்கு வலிக்க ஆரம்பித்த உடனே நம்ம ஒரு டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் என்னென்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிடுவாங்க. பட் அந்த பெயினை வந்து நம்ம அலட்சியப்படுத்தி ஒரு லாங் டேர்முக்கு அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் ஒன் பாயிண்ட் அன்பேரபுளாக இருக்கிறப்போ நம்ம ஒரு டென்டிஸ்ட்டை போகிறப்போ பாதி சமயம் அந்த பல்லை நம்ம இழக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஏர்லியாக நம்மளுக்கு ஒரு பெயினோ இல்லை ஒரு ப்ராப்ளம் நம்ம வந்து பார்க்குறோன்னா இமீடியட்டாக நம்ம ஒரு டென்டிஸ்ட் இல்லை அதை சார்ந்த ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போகிறப்போ நம்மளுக்கான சொல்யூஷன் ஈஸியாக கிடைக்கும். ஸோ கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஏர்லியாகவே போனால் நம்ம பல்லை கண்டிப்பாக காப்பாற்ற முடியும்.
சூப்பர். இப்போ டூத் பெயின், பல்ல பூச்சி பல் அந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? காமனாக பெயின் தானே, ஷாப்பில் போய் ஒரு டேப்லெட் வாங்கி போட்டுக்கலாம், இது ரொம்ப காமன். அப்படி இல்லைன்னா அந்த லிக்விட்லாம் ஒன்று இருக்கும், அதோட ஒரு டாட் வச்சுக்கலாம், பெயின் ரிலீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே இயர்ஸாக பண்ணிடுவாங்க.
கரெக்ட்.
ஸோ அதனால ஏதாவது பெரிய இஷ்யூஸ் வருமா மேம்?
கண்டிப்பாக மேம். இப்போது நிறைய பேர் கிராம்பெல்லாம் வைப்பாங்க வாயில், அதுக்கப்புறம் தைலம்லாம் வந்து போடுவாங்க அந்த ரீஜனில்.
ஆமாம், எஸ். ம்
அதாவது ஒரு பிரச்சனைன்னு நம்ம பாடி கொடுக்குற சைன் தான் பெயின், ஃபீவர், இது எல்லாமே. இப்போது நம்மளுக்கே வந்து நெஞ்சு வலிக்குதுன்னா நம்ம வந்து பரவாயில்லன்னு மாத்திரை போட்டுட்டு வீட்டில் இருக்க மாட்டோம் இல்லைங்களா?
இல்ல.
அது நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துகிட்டு நம்ம அதுக்கான டாக்டரை போய் பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி பல்லுமே ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம எடுத்துட்டு ஏதாவது பெயின் இருந்தாலும் இமீடியட்டாக ஒரு டாக்டரை போய் விசிட் பண்ணாதான் எதனால் பெயின் வந்தது, இல்லை பல்லு ஏதாவது கிராக் மாதிரி வந்திருக்கா, பல்லு உடஞ்சிருக்கா, ஏதாவது ஹார்டாக சாப்பிட்ருக்காங்களா, ஸோ இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்டுட்டு will arrive at a diagnosis. 99% ஏர்லியாக வரப்போ டூத்தை நம்ம சேவ் பண்ண முடியும். அதாவது எந்த பூச்சிப்பல்லாக இருந்தாலும் there are certain grades.
ஓகே.
So grade 1ஆக இருந்ததுன்னா நம்ம அப்படியே மைல்டாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பல்லு கலர் சிமெண்ட்டே வச்சுருவோம். கொஞ்சம் உள்ளே போயிட்டு வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ப்ரெஷர் ரொம்ப இருக்குன்ற மாதிரி இருந்ததுன்னா ரூட் கெனாலுன்ற ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். உள்ளே இருக்கிற பல்ப் எல்லாமே க்ளீன் பண்ணி சிமெண்ட் வச்சுட்டு அந்த பல்லுக்கு பாதுகாப்பான ஒரு க்ரௌன் கொடுப்பாங்க. ஸோ ஒரு ஒரு பாயிண்ட் அந்த கிரேடு கம்மி ஆக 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 நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடும். பெயின் ஜாஸ்தியாகிறப்போ அந்த ப்ராப்ளமும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எக்ஸ்டென்சிவாக ஆகிட்டே தான் போகும்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பூச்சிப்பல் வரும்போது ஆரம்பத்திலே நம்ம டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு ஒரு டவுட், இப்போ இந்த மாதிரி கவனிக்காமல் இருக்கிறதுனால அது உள்ளே போய் நம்ம இன்னொரு ஆர்கன்ஸ் எதாவது அஃபெக்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கா?
Very valid question. இப்போது ஜென்ரலாக வந்து இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, இவங்களுக்குலாம் நாங்கள் திடீர்னு அவங்க பெயின்னு வரப்பெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே.
We will get a physician's opinion. ஏன்னா நம்ம ஓரல் ஹெல்த்துன்றது தான் நம்மளுடைய என்டையர் பாடிக்கு வந்துட்டு it's an introduction மாதிரி. ஸோ நம்ம இப்போ எப்படி கட் ஹெல்த் ஆல் அவேர்னஸ் வந்து எல்லாருக்குமே வந்திருக்கு. So we are what we eat. அதே மாதிரி நம்ம பல்லில் ஏதாவது சொத்தப்பல் இருக்குது, அதை நம்ம வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அங்கே பேசிக்காக மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் நிறைய இருக்குது, அதுதான் அங்கே பிளாக்காக இருக்குது.
ஓகே.
ஸோ அதை நம்ம சாப்பிட்ற ஃபுடோட உள்ளே போக போக சில பேருக்கு வந்து ஸ்டென்ட் வச்சுருக்காங்கன்னா அது கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். எஸ்பெஷலி ப்ரெக்னென்ட் விமனுக்கு வந்துட்டு இது கண்டிப்பாக it has a direct correlation. So அந்த மாதிரி டெஃபினட்டாக it is totally linked to நம்ம பாடியில் இருக்கிற மல்டிபிள் ஆர்கன்ஸில்.
okay.
ஏன்னா இது ஒரு இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு ப்ரைமரி சோர்ஸாக இருக்கிறப்போ நம்ம early we find it out, early it is better.
For example இப்போ வந்து டயபிட்டிஸ் வந்தால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், காலில் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி யாருக்கு இந்த டூத் இந்த மாதிரி பூச்சிப்பல்லாம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது?
குட் கொஷின். ஆனால் வந்துட்டு இதுக்கு நான் ஒரு ரொம்ப கான்க்ரீட் ஆன்சர் சொல்ல முடியாது. இப்போது நான் சில பேர் வந்து நல்லா ஸ்வீட் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கேட்டால் வந்து எனக்கு நான் டென்டிஸ்ட் கிட்டே போகல, ஆனால் எனக்கு பூச்சிப்பல் வரலன்னாங்க.
ஃபேக்ட்.
ரொம்ப பேர் வந்துட்டு நல்ல கான்ஷியஸாக இருப்பாங்க, ஆனால் எல்லா பல்லுலேயுமே பூச்சி வர மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இது வந்து it is kind of genetic and also என்விரான்மெண்டலாக இருக்கிறது.
ஓ, இதுவுமே ஜெனட்டிக் ரிலேட்டடா?
100%ங்க, 100%. So genetic and environment இது ரெண்டும் தான் நம்மளுடைய பல் அமைப்பையும் எல்லாத்தையுமே வந்து ஷேப் பண்ணக்கூடியது.
ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு அம்மா கிட்ட இருந்து பல்லோட சைஸும் அப்பா கிட்ட இருந்து ஜா சைஸும் வந்ததுன்னா மிஸ் மேட்சாக இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு பல்லு வந்து முன்னாடி பின்னாடி வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அம்மாவுக்கு வந்து சின்ன பல்லாக இருக்குது, ஆனால் அப்பாவுக்கு பெரிய ஜா சைஸ் இருக்குன்னா அந்த குழந்தைக்கு மேபி இது ரெண்டும் வந்ததுன்னா ஸ்பேசிங்குன்றது நிறைய இருக்கும், நிறைய கேப்ஸ் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஜெனட்டிக்காக நம்மளுக்கு வரதை நம்ம கண்டிப்பாக ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக தான் நம்மளால் கரெக்ட் பண்ண முடியும். இல்லை சம்டைம்ஸ் என்விரான்மெண்ட் வழியாக, அதாவது சில பேஷண்ட்ஸ் வந்து கிட்ஸ் விரல் சூப்புற பழக்கம் இருக்கும், நாக்கால தள்ளுற பழக்கம் இருக்கும்.
ம். எஸ். அத எடுத்து எடுத்து விட்டுருவாங்க கைய.
எக்ஸாக்ட்லி. ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் அது வந்து ப்ரொசீட் ஆச்சுன்னா தென் கண்டிப்பாக அதனாலேயும் நம்மளுக்கு அந்த டைமில் வளர்கிற பல்லு எல்லாமே மாறி மாறி வளர்கிறப்போ ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ ஜெனட்டிக்கும் என்விரான்மெண்ட்டும் சேர்ந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுக்குறப்போ அதை தான் நம்ம அலைன்மெண்ட் இஷ்யூஸ்ன்னு சொல்கிறோம். அதை நம்ம வந்து as an orthodontist and aligner provider I will correct that in my patients.
Okay. இப்ப அலைன்மென்ட்ன்னு வரும்போது நெறைய பேருக்கு வந்து பல்லு அந்த கிராஸாலாம் முளைக்கும்ல. ஸோ இம்ப்ராப்பரா இருக்கும் அது. அத கண்டுக்காம அப்படியே விட்டுடுவாங்க. ஸோ அது நார்மல் தானா? இல்ல வந்து அது கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். பட் அந்த மாரி ஏன் வருது?
இப்போ எல்லாருமே ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. அவங்களோட ஸ்மைல் ப்ளஸ் அவங்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷனில்.
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ நிறைய பேர் they are coming. அந்த 12-13 இயர்ஸ்லேயே இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னோட குழந்தைக்கு பல்லு வந்து ரொம்ப முன்னாடி பின்னாடி இருக்குது, அதை கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் வராங்க.
ம்.
It's very good. The early we treat the better. என்னென்ன மொத்தம் மூணே ப்ராப்ளம் வரும். நம்ம பல்லு வந்து கிறிஸ் க்ராஸாக இருக்குது, அதை அப்படியே நம்ம விடுறோன்னா first problem is that cleaning கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ஆமா.
ஏன்னா பல்லு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறப்போ நம்ம க்ளீன் பண்ணுறது ஈஸி. இப்படி க்ராஸாக இருக்கிறப்போ பல்லு அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் நடுவில் அக்யூமுலேட் ஆகுறதுனால ஃபஸ்ட்டு க்ளீனிங் ப்ராப்ளமாக இருக்கும், பேட் பிரெத் வரும்.
ஓகே.
அண்ட் ஆல்சோ அது நடுவில் இருக்கிறதுனால நிறைய பாக்டீரியாஸ் வந்து அங்கே தங்கி கேரிஸ் வரதுக்கான சான்சஸும் ஜாஸ்தி.
ஓகே.
கேரிஸ் வந்துருச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கம் ஹெல்த்தையும் அஃபெக்ட் பண்ணி கம்ஸும் மேலே போகிறப்போ eventually in a period of like 10-20 இயர்ஸில் அந்த பல்லு ஆடுறதுக்கான தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் நம்ம எப்பயுமே டென்டல் நெக்லெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப it's wrong. It's eventually going to be very bad for you. So ஃபஸ்ட்டே பார்த்துட்டிங்கன்னா it's very easy for us to correct it and easy for you also to go through it.
இப்ப நீங்க சொன்ன மாரி அந்த ஓரல் ஹெல்த்த நம்ம மெயின்டெயின் பண்றதுக்கு நான் நார்மலா வந்து அந்த கார்க்லிங், ஆயில் புல்லிங் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாரி பண்ணலாமா? இல்ல டென்டிஸ்ட் கிட்ட வந்து ப்ராப்பரா என்னோட டீத்த நான் எப்படி மெயின்டெயின் பண்ணிக்கணும்னு ப்ரொசீஜர் கேட்டுட்டு நம்ம ஃபாலோ பண்றது பெட்டரா?
அதாவது மேம், சில விஷயம் வந்துட்டு it's very common sense தான். நம்ம ஜென்ரலாக நம்ம பண்ணுறது தாராளமாக பண்ணலாம்.
ம்.
அது ஒரு டென்டிஸ்ட்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணும்னு இல்லை.
ஓகே. அதாவது ஆயில் புல்லிங் மாரி.
For example like 2 times brushing. So morning and night, especially at night நம்ம வந்து ப்ரஷ் பண்ணியே ஆகணும்.
ah, okay.
ஏன்னா அந்த டேட்டில் அக்யூமுலேட் ஆகிருக்கிற அந்த பிளாக்குன்னு சொல்லுவோம், அந்த லேயர் ஆஃப் பாக்டீரியா, அதை ரிமூவ் பண்ணோன்னா it will be very good.
ம்.
Second வந்துட்டு நல்ல மவுத் வாஷ் யூஸ் பண்ணுறது. ஒரு நாளைக்கு மினிமம் 1 டைமாவது நல்ல வாய் கொப்பளிச்சு அந்த மவுத் வாஷ் வச்சு பண்ணுறதுன்றது வெரி குட். அண்ட் தேர்ட் வந்து வாட்டர் ஃப்ளாசர் அப்படின்றது இப்போ நிறைய அவைலபிளாக இருக்குது.
Water flosser.
Water flosser ஃப்ளாசிங்னு சொல்கிறது, அதாவது நம்ம ரெண்டு பல்லுக்கு இடுக்கில் நம்ம நல்ல க்ளீன் பண்ணணும்.
Okay. ம்.
முன்னாடி வந்து ஃப்ளாஸ் டைஸ், அதாவது த்ரெட்டு மாதிரி இருக்கும், அதை வச்சு நம்ம ரெண்டு பல்லுக்கு நடுவில் க்ளீன் பண்ணுவோம். பட் இப்போ அது ரொம்ப டைம் கன்சியூமிங்காக இருக்கிறதுனால நிறைய பேர் பண்ணுறது இல்லை. So I would recommend water flosser. இது நம்ம பிளிங்கிட், இன்ஸ்டாமார்ட் எல்லாத்துலேயுமே கிடைக்குது, just 10 minutes away. So அதில் என்ன இருக்கும்னா, it will just have a jet, ஒரு ஸ்ப்ரே மாதிரி வரும். ஸோ இடுக்கில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும்.
ஓகே.
அதனால ஒரு லாங் டேர்மாக நம்ம நல்ல ஹெல்த்தாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். Brush twice day, floss regularly and use mouth wash.
Super. And ப்ரஷிங்னு வரும்போது நிறைய பேர் வந்து நல்லா டீத் ஒயிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு 10 மினிட்ஸ், 12 மினிட்ஸ் ப்ரஷ் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, டீத் வந்து தேஞ்சு போயிடும்லாம் சொல்கிறாங்களே, it's a fact?
Correct, that is true. So எப்பயுமே ப்ரஷ் வந்து என்ன டைப் ஆஃப் ப்ரஷ் நம்மளுக்கு செலக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது it is based on the individual person தான். இப்போது எனக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, எனக்கு ரொம்ப பல் கம்ஸ் எல்லாம் வந்து இதுவாக இருக்குன்னா சில பேர் சாஃப்ட் ப்ரஷ் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இது வந்து கண்டிப்பாக ஓல்டாக இருக்கிறவங்களுக்கு சாஃப்ட் ப்ரஷ் ரெக்கமெண்டட்.
சாஃப்ட் ப்ரஷ்னா அதை எப்படி மேம் நம்ம பார்த்து எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கும்?
இல்லை மேம், ப்ரஷஸ்லாம் நிறைய இருக்குது.
ஓகே.
அதாவது ஒரு ப்ரஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கிற பிரிசில்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட நம்பர்ஸ், அதோட பொசிஷன், அது வந்து அதோடைய டெண்டன்சி, அதாவது அதோட திக்னஸ் எப்படி இருக்கும், அது எவ்வளோ ஸ்ட்ரென்த்தோடு இருக்குது, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம கேட்டகரைஸ் பண்ணுறோம்.
ம். ஓகே.
ஸோ ஜென்ரலாக வந்து சாஃப்ட் இருக்கும், மீடியம் இருக்கும், ஹார்ட் இருக்கும்.
ம்.
இதுதான் நிறைய கம்பெனிஸில் வந்து கொடுக்குறது. ஸோ அதில் சாஃப்ட்ன்றது வந்து சின்ன கிட்ஸுக்கோ இல்லை ஓல்டு அடல்ட்ஸ்க்கோ கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். That too based on their existing gum condition and tooth condition. நம்மள மாதிரியான பீப்புளுக்கு வந்துட்டு I would go for medium. ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தும் பண்ணக்கூடாது. There are so many techniques that we can follow. So யூஸ்வலாக கம்மிலிருந்து away, just push your dirt away from your gum. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா I think உங்களோட ப்ரஷிங் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ மேலேயும் சரி கீழேயும் சரி கம்மில் இருக்க அழுக்கு எடுக்கிற மாதிரியான ப்ரஷிங் டெக்னிக் குவாட்ரண்ட் வைஸ் பிரிச்சுக்கணும். ஸோ இந்த சைட் ஸ்ட்ரெயிட்டு, ரைட் சைடு, அது மாதிரி மேலே கீழே ஒன்று ஒன்றுத்துக்கும் அட்லீஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே மோர் தேன் எனஃப்.
ஓகே.
அதுக்கு மேலே தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா it will be more yellow. ஏன்னா எல்லோ ஆகும்.
ஓகே. அதனால எல்லோ வருமா?
ஏன்னா நம்மளுக்கு வந்து மூணு லேயர் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் எனாமல்னு சொல்கிறது, அதுதான் நம்மளோட ஒயிட்னஸ்க்கான மெயின் ரீசன்.
ம். ஓகே.
அதுக்குள்ளே இருக்கிற அந்த திக்னஸ் கம்மியாக கம்மியாக அடுத்த லேயர் வந்து டென்டன்னு சொல்லுவோம். அந்த டென்டனுன்றது எல்லோவாக தான் இருக்கும். ஸோ இந்த எனாமலை நம்ம பயங்கரமாக தேய்ச்சி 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 அந்த லேயரே கம்மி பண்ண பண்ண உள்ளே இருக்கிற டென்ட்டுன்ற எல்லோ திங் வந்து விசிபிளாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால தான் ரொம்ப ப்ரஷ் பண்ணிங்க ஹார்டாக அப்படின்னா பல்லு தேஞ்சு எல்லோவாயிடும். ஸோ ரொம்ப தேய்க்கக்கூடாது.
அது சரி பண்ண முடியுமா மேம்? இன்கேஸ் தெரியாம அப்படி பண்ணிட்டாங்கன்னா அது சரி பண்ண முடியுமா?
தாராளமாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நம்மளால் எனாமலை வந்துட்டு திருப்பி வைக்க முடியாது. ஆனால் அது வந்து தானாக ஃபார்ம் ஆகுறதுக்கான சில பேஸ்ட் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. எந்த டிகிரி வரைக்கும் டேமேஜ் ஆகிருக்கோ அதை பேஸ் பண்ணி தான். ரொம்ப மைல்டாக தான் டேமேஜ் ஆகிருக்குன்னா நம்ம பேஸ்ட் மூலியமாக நம்மளால் அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
இல்லை ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, எல்லோவாக இருக்குது அப்படின்னா நம்ம ப்ராஸ்தட்டிக்காக வெனியர்ஸ் இல்லை க்ரௌன்ஸுன்ற மாதிரி பல்லுக்கு மேலே ஒரு ஷீட் மாதிரி ஒட்டி நம்மளால் அந்த கலரை மாற்ற முடியும்.
Super, and thank you so much. எனக்காக இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கு. நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இன்னொரு ஒரு ஷோவில் நிறைய வந்து நம்ம பேசுவோம். ஓகே.
கண்டிப்பாக.
Thank you so much.